வணக்கம். ஸ்மார்ட் ஃபோன்களுக்கெல்லாம் முன்னோடியாக வழங்கக்கூடியது இந்த ஆப்பிள் ஐஃபோன். இன்ஃபேக்ட் நம்மள நிறைய பேருக்கு ஐஃபோன் ஃபேவரட் ஃபோனாக கூட இருக்கலாம். அந்த ஆப்பிள் கம்பெனியோட நிறுவனர் மிஸ்டர் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஐம்பத்தி ஆறு வயசில் புற்றுநோய் காரணமாக இறந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில், பத்து வருஷம் முன்னாடி. ரொம்ப ஃபேமஸான பர்சனாலிட்டி, நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் மரணப்படுக்கையில் பதிவு பண்ணின கடைசி வார்த்தைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முதல் பதிவாக பண்ணணும்னு நினச்சேன். ரொம்ப இமோஷ்னலான வார்த்தைகள், கேளுங்க. வர்த்தக உலகத்தில் வெற்றியோட உச்சியை தொட்டுட்டேன். மற்றவங்களோட பார்வையில் என்னோட வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். எவ்வளவு வேலை இருந்தாலும் அதுக்கு நடுவில் நான் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தேன். நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிற இந்த தருணத்தில் என்னோட மொத்த வாழ்க்கையும் நான் யோசித்து பார்க்குறேன். நான் பெருமையாக நினச்ச எனக்கு கிடைச்ச அங்கீகாரங்கள், நான் தேடி தேடி சேர்த்த சொத்துக்கள், இதெல்லாமே வரப்போகிற மரணத்துக்கு முன்னாடி ரொம்ப அர்த்தமற்றதாக உணர்றேன். நான் சந்தோஷமாக இருந்த தருணங்கள் என்னுடைய நண்பர்கள் கூட செலவு செஞ்ச நேரங்கள், என்னோட குடும்பத்தோட நான் செலவு பண்ணின நேரங்கள் மட்டும்தான். அந்த நினைவுகள் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. நம்ம கிட்ட இருக்கிற கார் ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு ஓட்டுநரை பார்த்து அப்பாயின்ட் பண்ணலாம். நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை பெருக்கிறதுக்கு நல்ல ஒரு புத்திசாலியை பார்த்து அவங்களையும் அப்பாயின்ட் பண்ணலாம். ஆனால் நமக்கு நிகழ இருக்கிற மரணத்தை டீல் பண்ணுறதுக்கு வேற யாரையும் அப்பாயின்ட் பண்ண முடியாது. நம்ம தான் அதை ஃபேஸ் பண்ணி ஆகணும். வாழ்க்கையில் எது தொலைஞ்சாலும் திருப்பி கிடைச்சிரும், இல்லாட்டி நம்ம வாங்கிடலாம். ஆனால் நம்மளுடைய நல்ல நேரங்கள் போச்சுன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே நம்மளை கொண்டு போகும்போது தான் நமக்கு புரியும், ஆரோக்கியமான வாழ்வுங்கிற புஸ்தகத்தை நாம் இன்னும் முழுசாக படிக்கலை அப்படின்னு. வாழ்க்கையில் நம்ம எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, ஆரோக்கியத்தை பற்றி உணரக்கூடிய நேரம் வரும். குடும்பத்தை பொக்கிஷம் மாதிரி பார்த்துக்கணும். மனைவியை அதுக்கும் மேலே நல்லபடியாக நடத்தணும். நம்ம நண்பர்களை, நம்ம கூட பழகிற உறவுகள் கூட மனசார பழகணும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம உடம்ப நல்லபடியாக கவனிச்சுக்கணும். வயசாகும்போது இதெல்லாம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு புரிய வரும். எவ்வளவு தான் பொருள் சேர்த்துனாலும் அடி மனசுலேருந்து அது சந்தோஷத்தை கொடுக்காது. நாம் குடும்பத்தோட செலவு செஞ்ச நேரங்கள், நாம் நண்பர்களோடு இருந்த தருணங்கள், இதனோட நினைவுகள் தான் மனசார சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் மறுக்க முடியாத சில பாயிண்ட்ஸ். நம்ம குழந்தைகளுக்கு அதிகமாக பணம் சேர்க்கறதுக்கு சொல்லி கொடுக்கறத விட இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மனுஷனாக இருக்கிறதுக்கும் மனுஷத்தன்மையோடு இருக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. ரொம்ப சில பேருக்கு தான் அது புரியும். சாப்பாட்டை மருந்து மாதிரி சாப்பிடணும், இல்லாட்டி மருந்தை சாப்பாடு மாதிரி சாப்பிட்ற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். நாம் பிறக்கும் போது கொண்டாடப்படுவோம். நாம் பிறந்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி நாம் இறக்கும் போது ரொம்ப வருத்தப்படுவாங்க. நாம் இல்லாததை நினச்சி துக்கப்படுவாங்க. சந்தோஷம், துக்கம், இதுதான் வாழ்க்கை. இதுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு போகணும். வாழ்க்கைக்கு தேவையான சிறந்த மருத்துவர்கள் சூரிய